மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியின் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்க பார்க்க போற படம் kurangupedal. இந்த படத்தோட கதை என்னன்னா, சேலம் மாவட்டத்தில் கத்தேரின்ற ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வராரு காளி வெங்கட். அவருக்கு ஒரு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதுங்க. அதனாலே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் அவரை நடராஜா சர்வீஸ் நடராஜா சர்வீஸ்னு கூப்பிட்டுன்னு வராங்க. அவருக்கு பத்து வயசுல ஒரு பையன். அவரோட பையனா சந்தோஷ் வேல்முருகன் வராரு. அவருக்கு சைக்கிள் ஓட்டணும்னு சின்ன வயசுலேருந்து ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றணுன்றக்காக வீட்டில் இருந்த காசை திருடி வாடகை சைக்கிள் வாங்கி ஓட்ட பழகிக்கிறாரு. ஒரு நாள் சைக்கிள் வாடகை கொடுக்குற டைமு லேட் ஆயிடுது. அதுக்காக அவர் பயந்துக்கிட்டு அந்த சைக்கிளோட பக்கத்து ஊரில் இருக்கிற அக்கா வீட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் காளி வெங்கட்டு பையனை காணான்னு ஊரெல்லாம் தேடுறாரு. ஒரு வழியாக பையனை கண்டுபிடிச்சிடுறாரு. வாடகை கொடுக்காம தான் இவன் இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்ச உடனே அதே சைக்கிள் கடையில் பையனை வேலைக்கு சேர்த்துடுறாரு, வாடகை கொடுக்க முடியாமல். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த பையன் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கினானா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட டைரக்டர் கமலக்கண்ணன். எண்பதுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு கதை. எண்பதுகளில் இருந்த மாதிரி ஒரு கிராமம், அப்போ வாழ்ந்த மனிதர்கள், அவங்களுக்குள்ளே இருந்த அந்த சைக்கிள் ஓட்டுற ஆசைகள் அப்படின்னு இப்படி பல விஷயத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கார் டைரக்டர். படத்தில் நடித்தவங்க அவ்வளோ யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க. படத்தை எடுத்த டைரக்டரும் அவ்வளோ யதார்த்தமாக எடுத்திருக்காருங்க. இந்த படத்தோட கதையின் நாயகன் மாஸ்டர் சந்தோஷ் வேல்முருகன். அந்த வயசு பசங்களுக்கு இருக்கிற சைக்கிள் ஓட்டணுன்ற ஆசை இவருக்கும் இருக்குது. அது மட்டும் நம்ம ஊர்ல எல்லாரும் அவங்க அப்பாவை நடராஜா சர்வீஸ்னு சொல்ல உடனே இவருக்கு வெறியாகி சைக்கிளை ஓட்டியே தீரணும்னு அந்த உறுதியோட கத்துக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்கார். இவர் நடித்த விதமும் இவர் முகத்துல காட்டின சின்ன சின்ன எக்ஸ்பிரஷனும் அவ்வளோ யதார்த்தமா இருந்துச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி. இப்போ தமிழ் சினிமாவில் குணச்சித்திர கேரக்டர்னா கூப்பிடுப்பா காளி வெங்கட்ட அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. மனுஷனும் படத்துக்கு படம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துலையும் அவரோட நடிப்பு அவ்வளோ பிரமாதமா இருந்துச்சு. படத்துல சந்தோஷோட நண்பர்களா வர மற்ற சிறுவர்களும் ரொம்ப யதார்த்தமா இயல்பா நடிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து படத்துல மிலிட்ரியா வர்ற பிரசன்னா பாலச்சந்தர், அப்புறம் குடிகாரா வர ஜென்சன் திவாகர், இவங்க ரெண்டு பேரோட நகைச்சுவையும் படத்தோடவும் சேர்ந்து வந்து நம்மளை சிரிக்க வைக்குது. இந்த படத்துக்கு இசை ஜிப்ரான் வைபோதா. உணர்வு பூர்வமான இந்த படத்துக்கு இவங்க கொடுத்த உயிரோட்டமான இசை ரசிக்க வைக்குது. சுமி பாஸ்கரனோட ஒளிப்பதிவு எண்பதுகளோட காலகட்டத்தையும் சுத்தி இருக்கிற கிராமத்து அழகையும் கண் முன்னாடி படம் பிடிச்சி காட்டுதுப்பா. இது ஒரு குறும்படத்துக்கான கதை. ஆனா இந்த கதையை ஒரு முழுநீள படமா, அதுதான் அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய சவால். அதை அவங்க சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல படங்க வந்தா தமிழ் சினிமா ரசிகர்கள் எப்பவுமே சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்பாங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் வரவேற்பாங்க. மொத்தத்தில் kurangupedal அழகிய மடல். மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.